43 நாளே ஆன பெண் குழந்தையை கொன்றுவிட்டு காணவில்லை என்று நாடகமாடிய தாய். சென்னை ஈஞ்சம்பாக்கம் செல்வா நகரை சேர்ந்தவர் கார் ஓட்டுநரான அருண். இவருடைய மனைவி பாரதி. இருவருக்கும் கடந்த ஏப்ரல் மாதத்தில் 2 பெண் குழந்தைகள் பிறந்துள்ளன. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு திடீரென ஒரு பெண் குழந்தை காணவில்லை என்று தாயான பாரதி உறவினர்களிடம் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து உறவினர்கள் நீலாங்கரை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் தாயான பாரதியே 43 நாட்களே ஆன குழந்தையை இரண்டாவது மாடியிலிருந்து கீழே போட்டு கொன்றுள்ளார் என்பதும், இதைத் தொடர்ந்து குழந்தை காணவில்லை என்று நாடகமாடியதும் தெரியவந்துள்ளது. குழந்தையின் உடலை மீட்ட போலீஸ் பின்பு கொலைக்கான காரணத்தை கேட்டபோது 2 குழந்தைகளும் மாறி மாறி அழுது கொண்டே இருந்தனர். இதனால் எனக்கு தூக்கமில்லை மற்றும் குழந்தைகளை பார்த்துக் கொள்ள முடியாமல் மன உளைச்சலில் இருந்தேன். அதனால் ஒரு குழந்தையை மட்டும் கீழே தள்ளிவிட்டேன் என்று தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து போலீசார் பாரதியை கைது செய்துள்ளனர்.